ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள் மார்ச் நான்கு முதல் பத்தாம் தேதி வரைக்கும் உண்டான பலன்களை பார்க்கவிருக்கிறோம் மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணோன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும் இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி வாரமாகவும் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் வாரமாகவும் பண வரவும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் வாரமாகவும் இருக்க வேண்டும் என்று நான் எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன் இந்த மார்ச் மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பம் ராசியில் அமர்ந்திருக்கிறார் செவ்வாய் மகர வீட்டில் இருக்கிறார் புதன் கும்பராசியில் இருக்கிறார் மார்ச் ஏழாம் தேதி மீனத்திற்கு இடமாறுகிறார் மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார் சுக்கரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு கண்ணியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன